அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, நம்ம தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய டான்சில்ஸ். இந்த டான்சில்ஸ்ல வந்து ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் வருது அப்படின்னா வந்து டான்சிலைட்டிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், இல்லை வந்து தொண்டை அழற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இதற்காக அறுவை சிகிச்சையும் நிறைய வந்து பரிந்துரைக்கப்படுது. ஸோ இந்த பிரச்சனைக்கு என்னெல்லாம் வந்து காரணம், இதற்கான ஒரு சிகிச்சை முறை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய நாக்கோட இரு பகுதிகளையும், அதாவது தொண்டை தொடங்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு லிம்ஃபாய்டு ஆர்கன் தான் வந்து இந்த டான்சில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த டான்சில்ஸ் அப்படிங்கிறது என்ன வேலையை செய்யும் அப்படின்னா, நம்மளுடைய உணவுல இருந்தோ இல்லை நம்மளுடைய வாய் மூலமாக ஏதாவது கிருமிகள் வந்து உள்ள போகுது அப்படின்னா அதனுடைய ஒரு சாம்பிளை வந்து நம்மளுடைய ரத்த ஓட்டத்துல வந்து கலக்க வைக்கும் பொழுது அதற்கு எதிராக நம்ம உடம்புல வந்து ஆன்டிபாடிஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆயிடும். ஸோ அந்த ஒரு வேலையை வந்து செய்து, அது மட்டும் இல்லாம அந்த கிருமிகளோட எண்ணிக்கை வந்து குறைவா இருக்கும் பொழுது அந்த கிருமிகளை வந்து இது அழிச்சு வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையோ இல்லை அதை வந்து விழுங்கி அதை வந்து உடம்பை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையோ செய்யக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து இந்த டான்சில்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. ஏன்னா நம்மளுடைய சுவாச மண்டலத்துக்கும் உணவு மண்டலத்துக்கும் இடையில வந்து கரெக்டா ஒரு ஜங்ஷன்ல தான் வந்து இது இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ஃபில்டர் இருக்கு. ஸோ கிருமிகள் வந்து உள்ள போகல அப்படின்னா நமக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வராது, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வராது. அதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த டான்சில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு அடினாய்டு ஆர்கன். ஸோ இந்த ஆர்கன் வந்து பாதிக்கப்படும் பொழுது இது ஆல்ரெடி இது வந்து கிருமிகளை அழிக்கிறது தான் அதனுடைய வேலை. ஆனாலும் தொடர்ந்து நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கிறது, அதே மாதிரி நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கல, நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா இந்த டான்சில்ஸ் ஏரியால வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரலாம். அது வந்து பாக்டீரியல் இல்லை வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் தான் ரொம்ப காமனா வந்து வரும். இது ஏன் குழந்தைகளுக்கு அதிகமா வருது அப்படின்னா, அவங்களுக்கு அந்த காலகட்டத்துல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து ஆறு வயதுல இருந்து பன்னிரெண்டு பதிமூன்று வயது வரைக்கும் தான் அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து வளரக்கூடிய ஒரு நிலையில வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க ஸ்கூல்ல நிறைய குழந்தைகளோட வந்து பழகும் பொழுது அவங்களுக்கும் இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக இவங்களுக்கும் பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனாலதான் வந்து அவங்களுக்கு இந்த வயதுல ரொம்ப காமனா அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வருது. அது இல்லாம அதிக குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி உடல் சூடு வந்து அதிகமா இருக்கிறது, இதெல்லாம் கூட அங்க இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமா இருக்கு. அங்க ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா தொண்டை பகுதியில வந்து ஒரு ஒரு அசௌகரியம் வந்து இருக்கும், உணவை விழுங்குறதுல வந்து ஒரு சிரமம் வந்து இருக்கும். ஸோ அந்த பகுதி வந்து கொஞ்சம் சிவந்த நிறத்தோட வந்து காணப்படும். இதுவே வந்து அளவுல அதிகமாக அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அந்த டான்சில் ஏரியால வந்து ஒரு மஞ்சள் நிறத்திலேயோ இல்லை வெள்ளை நிறத்திலேயோ வந்து திட்டுக்களாக படர்ந்து வந்து காணப்படும். ஸோ இதுதான் வந்து அதனுடைய அறிகுறி.
இது இல்லாமல் ரொம்ப நாளாக டான்சில்ஸ் இருக்குது அப்படின்னா அடிக்கடி ஃபீவர் வர்றதை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இந்த டான்சில்ஸ் வந்து ரொம்ப பெருசாயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு மூச்சு விட முடியாமல் வாயின் மூலமாக சுவாசம் வந்து வெளிவரதை வந்து பார்க்கலாம். சில குழந்தைகளுக்கு வந்து குரட்டை சத்தம் கூட வந்து வரலாம். அதே மாதிரி அவங்க மூச்சு விடும் பொழுது இல்லை வாய் வழியா வந்து அவங்களுக்கு துர்நாற்றம் வந்து வீசலாம். ஸோ மூச்சு காற்றுலையும் வந்து ஒரு துர்நாற்றம் இருக்கலாம், அதே மாதிரி வாய் துர்நாற்றமும் வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் தான் நம்ம ரொம்ப காமனாக பார்ப்போம். ஸோ எப்பவுமே வந்து தொண்டையில் ஒரு வலி இருக்குன்னு சொல்லுவாங்க, அடிக்கடி இருமல் இருக்குது, காய்ச்சல் உண்டாகுது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து இருக்குது அப்படின்னா அவங்களுடைய டான்சில் பகுதியை நம்ம வந்து பரிசோதனை பண்ணி பார்க்கணும். ஸோ அங்கே இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம முதல் கட்டமாக நல்லா வெது வெதுப்பான வெந்நீரோட நீங்கள் கல்லுப்பு சேர்த்து அவங்கள வந்து தொண்டை பகுதி நனைகிற அளவுக்கு வந்து கொப்பளிக்க செய்யலாம். ஸோ அந்த மாதிரி கொப்பளிக்க செய்யும் பொழுது அவங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஓரளவுக்கு குறையும். ஸோ அப்படி இல்லை, அது வந்து அடிக்கடி இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வருது. இன்னும் பார்க்க போனீங்கன்னா இப்போ சமீப காலமாக நிறைய குழந்தைகளுக்கு உடல் பருமன் உண்டாகிறத வந்து பார்க்குறோம். இந்த உடல் பருமன் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த டான்சில் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறத வந்து பார்க்குறோம். ஸோ இந்த டான்சில்ஸை நம்ம அகற்றும் பொழுது அது வந்து ஒரு லிம்ஃபாய்டு ஆர்கன். ஸோ இது வந்து எப்படி நம்மளுடைய உணவு குழாய்க்கும் நுரையீரலுக்கும் வந்து கிருமிகளை வந்து உள்ளே போகாமல் வந்து தடுக்குதோ, ஸோ இந்த ஒரு தன்மை வந்து நம்ம உடம்புல குறையும் பொழுது நமக்கு ஃபியூச்சரில் அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் டான்சில்ஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது பூண்டு நல்லா வந்து நல்ல நாட்டு பூண்டு மாதிரி நீங்கள் வந்து எடுத்துட்டு அதை நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு ஸோ அதை வந்து நீங்கள் அரைச்சிடுங்க. அதாவது மிக்சியில் வந்து பல்சரில் போட்டுட்டு அதை வந்து ஒன்றும் பாதியாக வந்து அரைச்சிட்டு ஸோ அதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நீங்கள் வெயிலில் வச்சுடுங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு நல்ல துணியில் வந்து அதை வந்து முடிஞ்சிட்டு லைட்டாக அடுப்பு தணலில் வந்து காமிச்சு அதை வந்து பிழிஞ்சிடணும். ஸோ அந்த மாதிரி பிழிஞ்ச அந்த பூண்டு சாரோட ரெண்டு மடங்கு வந்து நீங்கள் தேன் வந்து நல்ல சுத்தமான தேன் வந்து கலந்துட்டு இந்த ஒரு பூண்டு தேன், அதாவது இந்த பூண்டு தேனில் வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்ல வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து வாய் கொப்பளிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த பூண்டு தேனையும் அப்படியே வந்து நம்ம கைகளாலேயோ இல்லை வந்து ஒரு ஒரு காட்டனில் வந்து நம்ம எடுத்துட்டு நம்மளுடைய தொண்டையோட உள்பகுதியில் அந்த டான்சில்ஸ் ஏரியாவில் வந்து நம்ம படுற மாதிரி நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு அப்ளை பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த டான்சில்ஸில் இருக்கக்கூடிய வீக்கம், அதே மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து குறைஞ்சு நார்மலான ஒரு நிலைக்கு மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பூண்டு அப்படிங்கிறது ஒரு best anti bacterial and anti viral. இதில் வந்து ஆர்கனோ சல்ஃபர் கான்டென்ட் வந்து இருக்குது. ஸோ இந்த டை அலைல் டைசல்ஃபேட் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து தொண்டையில் வந்து இன்ஃபெக்ஷனை உண்டாக்கக்கூடிய கிருமிகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஆன்டிபயாட்டிக்ஸை விட நூறு மடங்கு வந்து வேகமாகவும் அதே சமயத்தில் வந்து ரொம்ப எஃபெக்டிவாகவும் கிருமிகளை கொல்லுது அப்படிங்கிறத வந்து journal of chemotherapy and microbiology அப்படிங்கிற ஒரு இதழில் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் வந்து அதை பற்றி வந்திருக்கு. பட் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து நடைமுறை வாழ்க்கையிலே பூண்டை வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டிபயோட்டிக்காக நம்ம வந்து பயன்படுத்தும். அது மிக முக்கியமாக தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய கிருமியோட வளர்ச்சியை வந்து குறைக்கும். ஸோ கூடவே தேன் சேர்த்துக்கும் பொழுது அந்த தேன் அப்படிங்கிறது பூண்டோட அதிகபட்சமான காரத்தன்மையை குறைச்சி அதே சமயத்தில் அந்த பூண்டோட அந்த மருத்துவ பலன்களையும் வந்து குறையாம பாதுகாக்கிறது தான் அந்த பூண்டோட வேலை, ஸோ அதாவது தேனோட வேலை. ஸோ அந்த தேன் அப்படிங்கிறது ஒரு மியூக்கோலைட்டிக் ஆக்ஷன் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுவே கஃபத்தை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால நம்ம தேனும் அதோட பூண்டு சாறும் வந்து சேர்த்து நம்ம காகிள் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து தொண்டை பகுதியோட உள்பகுதியில் வந்து டான்சில்ஸ் இருக்கிற ஏரியாவில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த டான்சில்ஸில் உண்டாகக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், அதே மாதிரி வந்து அங்கே இருக்கக்கூடிய அதாவது வீக்கம், இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப அதிகமான வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு மருத்துவரை சந்தித்து ஒரு ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ நம்மளுடைய மருத்துவமனையில் இதற்கு வந்து ரெஸ்போகல்ப் கேப்சூல்ஸ், ரெஸ்போகல்ப் சிரப்பெல்லாம் நம்ம வந்து கொடுக்கும்போது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய டான்சில்ஸ் வளர்ச்சியும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கு குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது வந்து தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய அலர்ஜி, அதாவது டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது. இந்த பிரச்சனைக்கு வந்து என்னெல்லாம் காரணம், இதை சரி செய்யக்கூடிய பூண்டு தேன், அதே மாதிரி வந்து நோய் தீவிரமாக இருக்கிற நிலையில என்னென்ன மருந்துகளெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.